அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருவள்ளுவர் சொன்ன ஒரு திருக்குறளை தவறாக பயன்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. என்ன சார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னா? ஆமாம், டிஃப்ரெண்ட்டு தான். பாருங்கள், இடுக்கண் வருங்கால் நகுக, அவ்வளோதான் தலைப்பு. அது எப்படி அந்த இந்த இந்த சென்டென்ஸ் எல்லாம் எப்படி இங்கே சூட் ஆகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெரிய நர்சிங் ஹோமில் இருந்து ஒருத்தர் வெளியே வராரு. அவர் மூக்கில் ஒரு பெரிய பேண்டேஜ் போட்டிருக்கு. மூக்கில் மூச்சு விடுறதுக்கு மட்டும் 2 ஓட்டை. வெளியே வந்து அப்படியே திரும்பி பார்க்குறாரு. அவருடைய ஃப்ரெண்ட் அங்கேருந்து தூரத்துலேருந்து வந்து பார்த்துட்டார். என்னப்பா என்ன மூக்கில் இவ்வளோ பெரிய பேண்டேஜ் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, அது பேண்டேஜ் இருக்கட்டும், அது கிடக்கட்டும், சொல்கிறேன், ஒன்றும் இதில் கொஞ்சம் ஒரு சில விஷயத்தை நான் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன் அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு அவன் கேட்குறான். இப்போ பாரு, நான் வந்து இப்போ உனக்கு எங்கள் வீடு தெரியும் இல்லையா, எங்கள் வீட்டை நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. சார் உங்கள் வீடு ரொம்ப பிரமாதமாக இருக்குமேப்பா, ரொம்ப சூப்பராக இருக்குமே, வெளியிலலாம் பேமெண்ட்டு பிளாக்ஸ் போட்டிருப்பீங்க, பெரிய கேட்டு, இந்த பக்கம் ஒரு கேட்டு, அந்த பக்கம் ஒரு கேட்டு, அந்த பெரிய கேட்டு வழியாக உள்ளே போனால் 2 கார் நிற்கும், அப்புறம் இந்த கேட் வழியாக உள்ளே வந்தால் நடப்பாதை மாதிரி வச்சுருக்கீங்க, இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் செடி வச்சுருக்கீங்க, படிக்கட்டெல்லாம் கிரானைட் மார்பிள் எல்லாம் போட்டிருக்கீங்க, நான் பார்த்துருக்கனே அப்படி நிறைய தடவை வந்திருக்கேன், நான் பார்த்துருக்கனே அப்படின்னு. இப்போ அதெல்லாம் பிரச்சனை, இப்போ உள்ளே வரேன் வாங்க அப்படின்னு கூட சொல்கிறாரு. இப்போ உள்ளே வந்து பார்த்தியா எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. அதாவது எங்கள் ஹால். இப்போ சொல்கிறாரு, மாடிப்படி இருந்து கீழே இறங்குது, கீழே ஒரு பெரிய ஹாலு, அந்த ஹாலில் ஒரு பக்கம் டிவி இருக்குது, கீழே வந்து ஃப்ளோரிங்கெல்லாம் பிரமாதமாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த ஃப்ரெண்டு சொன்ன உடனே, இப்போ பாரு அந்த ஃப்ளோரிங் எதில் போட்டோம் தெரியுமா உனக்கு? ஆமாம், மார்பிளில் போட்டிருக்கீங்க, பிரமாதமான மார்பிள், இத்தாலிய மார்பிள், இம்போர்ட்டட் மார்பிள், நிறைய செலவாச்சுன்னு சொல்லியிருக்கீங்களா என்கிட்ட அப்படின்னு. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னா, உனக்கு மூக்கில் அடிபட்டதுக்கு இந்த ஃப்ளோரிங்க்கு என்னப்பா சம்மந்தம், எங்கேயா கீழே விழுந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் பொறு, ஏன் அவசரப்படுற அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாடிப்படி இருக்கு இல்லையா, மாடிப்படியெல்லாம் நீ பார்த்துருக்கியா, மாடிப்படியெல்லாம் கைப்படியெல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் பார்த்துருக்கேன், வெளியிலலாம் இதெல்லாம் இப்படி இருக்குது, டிவியெல்லாம் சரியான இடத்துல இருக்குது, ஃப்ளோரிங் எல்லாம் இருக்குது, மறுபடியும் அதே சொல்கிறார். இவர் வந்துட்டு சரி சரி பரவாயில்ல, கம் டு the matter அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லைப்பா, காலையில் அந்த ஃப்ளோரிங்கில் ஏற்கனவே அது வந்து தினம் நம்ம வீட்டில் வேலை செய்கிற அம்மா எல்லாம் தொடச்சி நல்லா துடைப்பா. ஏற்கனவே அது பளபளன்னு இருக்கு, மறுபடியும் அந்த அம்மா துடைப்பா. துடைக்கும்போது சாமி கிட்ட 2 வாழைப்பழம் வச்சுருந்தோம் பக்கத்தில். அந்த அம்மாவுக்கு என்ன ஆசையோ தெரியல, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டா. வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கும் உனக்கு என்னையா சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாரு. இரியா அவசரப்படாத, வாழைப்பழத்தை சாப்பிட்டோன்னு வாழைத்தோலை எங்கே போடுவாங்க அப்படின்னு கேட்டோம். அப்போது வாழைப்பழத்தோலை கண்டிப்பாக வெளியே போடணும். இப்போது அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, வாழைப்பழத்தை திருட்டுத்தனமாக சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டோன்னே மேலேருந்து என்னோடய சம்சாரம் கீழே இறங்கி வந்துட்டாங்க. இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த படிக்கட்டுக்கு பக்கத்தில் ஒளிச்சு வைக்கிறேன்னு சொல்லி போட்டு விட்டான். மாடி படிக்கட்டு இறங்கி வந்தோன்னே கடைசி படிக்கட்டு கீழே போட்டு வச்சுட்டான். போட்டு வச்சோன்னா அந்த சமயத்தில் நான் தான் பேப்பர் படிச்சுட்டு எந்திரிச்சு குளிக்க போகலான்னு பேப்பரும் கையுமே எந்திரிக்கிறேன். அந்த வேலைக்காரம்மா அப்போ தான் நிற்கிது. என்னோடய சம்சாரம் மேலேருந்து இறங்கி வருது. இதான்ப்பா பார்த்துக்கோ. ஏப்பா எனக்கு ரொம்ப பொறுமை எல்லாம் மீறுது, விஷயத்தை சொல்லப்பா அப்படின்னோடனே இப்போ தான் வந்துட்டேன் பாரு. அந்த படிக்கட்டு இறங்கி என் சம்சாரம் வந்து கடைசி படிக்கட்டில் காலை வச்சு அந்த வாழைப்பழத்தோல் மேலே கால் வச்சுட்டான். வச்சோடனே அங்கிருந்துப்பா கிட்டத்தட்ட 6.75 அடிக்கு வலிக்கிட்டே வந்து டொபைன்னு விழுந்தான் அப்படின்னு சொன்னார். ரைட்டு, அப்போ அந்த அம்மாவுக்குள்ள அடிபட்டுருக்கணும், உனக்கே அடிபட்டதுன்னு. இல்லை இல்லை, நான் பேப்பர் படிச்சுட்டே வந்தேன்னா அந்த அம்மா விழுந்ததை பார்த்தோன்னே என்னை தாங்க முடியாமல் குபீர்னு சிரிச்சிட்டேன். சிரித்ததோட விளைவு தான் என் மூக்கில். பார்த்துக்கோ, எல்லா வீட்லேயும் இப்படித்தான் இருக்கும், நீயும் ஜாக்கிரதையாரு. ஏன்னா உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஃப்ளோரிங்கெல்லாம் பளபளன்னு இருக்குது, பி கேர்ஃபுல் அப்படின்னு அவருக்கு அட்வைஸ் சொல்லி, இடுக்கண் வருங்கால் நகுகன்னா என்ன அர்த்தம்னா, அடுத்தவங்களுக்கு இடுக்கண் வந்தால் நாம் சிரிக்கணும்னு அவர் தப்பாக நினச்சி சிரித்ததுனால, அவர் மூக்கை அந்த அம்மா பஞ்சர் பண்ணதுனால மூக்கில் பெரிய பேண்டேஜ் போட்டு விட்டாங்க. இதான்ப்பா இன்றைக்கி நல்லா ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த யூடியூப் சேனல் வந்து பர்மனெண்ட்டாக வரணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுமாமா அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்தது. அதனால் எனக்கு நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வந்து இந்த யூடியூப்பை லைவாக கொண்டு வர முடியும். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அதோட பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டன் அமுத்திங்கன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் அமுத்தினீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். நீங்கள் பார்க்கலாம், தினமும் சிரிக்கலாம், ரசிக்கலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே இது நம்ம தாரக மந்திரம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.